350 கோடி ரூபாய் சுருட்டிட்டு போயிட்டான்னு சொல்ல இவர் யாரு? அது அவர் திரட்டிய ரூபாய். அது பஞ்சாலை சங்கத்துக்கு உரிமை உள்ளது. வைகோ காசா? வைகோவின் அப்பன் வீட்டு பணமா அது? இன்னைக்கு 350 கோடி ரூபாய் சுருட்டிட்டு போயிட்டேன்னு சொல்லியே நாளைக்கு அவரு டெபமேஷன் போட்டா என்ன ஆகும்? இது கூட பேச தெரியாதா வைகோவுக்கு? உண்மையை சொல்ல வேண்டாமா? உனக்கு யார் மீதாவது ஆத்திரம் இருந்தா ஏதாவது சொல்லுவியா?
நீங்களே வந்து ஒரு முறை சொல்லி காமராஜர் ஐயா வந்து பள்ளியை திறந்தார், அதிலிருந்து தமிழகம் வந்து அதனாலதான் வந்து கல்வியே வந்து உயர்ந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமா, ஆமா. அதனுடைய தொடர்ச்சியாக எல்லா காரியங்களையும் திமுக அரசு செய்திருக்கிறது.
திமுக என்ன செய்தது என்பதுதான் மக்களுடைய கேள்வியும். மத்திய அரசாங்கத்தினுடைய 11 லட்சம் கோடியில வந்து
மத்திய அரசாங்கத்தில எங்களை கேள்வி கேட்க உங்களுக்கு யோகியதை இல்லை.
மும்மொழி கொள்கைக்கான
மும்மொழி கொள்கை ஏற்க முடியாது.
அப்புறம் ஏன் கையெழுத்து போட்டீங்க?
கையெழுத்து போடல.
அதற்கான வந்து கையெழுத்து போட்டதற்கான பத்தி அவங்க போட்ட வந்து
காமிக்க சொல்லு. ஆம்பளை எவனாவது இருந்தா காமிக்க சொல்லுண்ட.
அதை ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்களே,
மும்மொழி திட்டத்தில் எப்படிங்க கையெழுத்து போட முடியும்?
நாங்க ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்க மாநில அரசு, தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்காங்க.
நாங்க எப்படிங்க ஒத்துக்கொள்வோம்? தமிழ்நாடு ஒத்துக்கொள்ளாது.
அப்படி எடுத்துக்கிட்டா இப்போ நேத்து 5 குழந்தைங்க அடிபட்டு இருக்காங்களே, அதுக்கான பதில சொல்லணும்.
அது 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 ஒரு விபத்து. நீங்க விபத்தை கடந்து போகணுமே தவிர,
எப்படி 3 மாசத்துல கட்டின கட்டடம்?
ஆமா, அது குற்றவாளி தான். அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி.
அதான் இப்போ இந்த வீடு வந்து நீங்க வாங்கி 3 மாசத்துல இடிஞ்சு கீழே விழுந்தா நீங்க
அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி. அது அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி. அதை கண்காணிக்காத பிடிஓ குற்றவாளி. சொல்றேன்னா
கல்வி அமைச்சர் குற்றவாளி, அதை கண்டுக்காத வந்து தமிழக முதல்வர் குற்றவாளி தானே சொல்றோம்.
குற்றம் எமர்ஜென்சி எதிர்த்ததுனாலதான் ஆட்சி கவிழ்க்கப்படுது.
எமர்ஜென்சி எதிர்த்ததுனால வந்து கலைக்கப்பட்டதா?
ஆமா, வேற எதுனால?
ஆட்சி சரியில்லை என்று தானே கலைக்கப்பட்டது.
ஆட்சி சரியில்லைன்னா கலைக்கு அவன் யாரு? அவன் ஆட்சி நல்லா இருக்கா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சொற்பொழிவாளர், அது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கிய பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வைகோவே மதிமுகவிற்கு இறுதி முடிவை எழுதி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. யார் பேசினாலும் அந்த கருத்துக்கள் விமர்சையாகாது, ஆனால் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசினால் கண்டிப்பா அதற்கான ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எதற்காக என பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய மதிமுக எப்படி முடிவுரை எழுதுவாங்க?
நான் அது மகிழ்ச்சியோடு பதிவு செய்ததல்ல, அது ஆறாத மனத்துயரத்தில் நான் பதிவு செய்தது. அந்த கட்சியில் 19 ஆண்டு காலம் நான் பணியாற்றியிருக்கிறேன்.
நிச்சயமா
ஒரு 53 வழக்குகளை நான் எதிர்கொண்டிருக்கிறேன். இந்த இனத்திற்கு, இந்த இனத்தின் மீட்சிக்கு வைகோவை விட்டால் நாதி இல்லை என்று நாடெல்லாம் பேசியிருக்கிறேன்.
அவருடைய அன்புக்கு ஆளாக நான் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் யோசித்து எதெல்லாமோ செய்திருக்கிறேன். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லன், நாளாறு கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன், உனக்கு ஆளாவது எப்படியோ என்று பட்டினத்தார் பாடியது மாதிரி வைகோவுக்கு நான் ஆளாவது எப்படி என்று யோசித்தே நான் 19 ஆண்டு காலம் ஏங்கியிருக்கிறேன். என்னையே நிராகரித்து விட்டார், என்னையே நிர்மூலமாக்க திட்டமிட்டார், என்னை தீர்த்து கட்டுவதற்கு கூட வியூகம் வகுத்தார். என்னுடைய தாய் பிறந்த மண்ணில் வேர்க்கிளம்பியில் என்னுடைய கொடும்பாவியை மதிமுக ஒன்றிய செயலாளர் கொளுத்தினார். அவனை கூப்பிட்டு ஏன் இந்த அநியாயத்தை செய்தாய் என்று கண்டிக்கவில்லை. அன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துவது மாதிரி செய்தி வந்தது. அந்த செய்தி, அந்த பிரிவை கொளுத்துகிற போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தினார். எனக்கு அப்போதே வைகோக்கு எனக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது. அந்த கொளுத்துகிற போராட்டத்தில் அவர் கொளுத்துகிற பொழுது நாஞ்சில் சம்பத்தை கொளுத்துவதைப் போல் கொளுத்துங்கள் என்று சொன்னார். அதை கேப்டன் தொலைக்காட்சி நிருபர் அதை படம் எடுத்து என்னிடத்தில் கொண்டு வந்து காண்பித்தார். வைகோ இப்படி பேசுகிறார் என்று. அப்போ இனிமேல் சமரசம் பேசுவதற்கு ஏதாவது ஒரு வாசல் கதவை தட்டினாலும் இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் விலகிவிட வேண்டியதாயிற்று. இன்றைக்கு மதிமுகவுக்கு முடிவுரை எழுதுகிற நிலைமைக்கு நான் சொன்னது, அந்த கட்சி தன்னுடைய இருப்பை இழந்து விட்டது. நான் வெளியே வந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் நடத்த அவர்களால் முடியவில்லை. நாடு முழுக்க மதிமுகவில் இருக்கிறவர்கள் எல்லாரும் சத்தமில்லாமல் வெளியேறிவிட்டார்கள். இப்போது அந்த கட்சியில் யாருமே இல்லை. அவருடைய மகன் கட்சியை கைப்பற்றி கொண்டார். வைகோவினுடைய கருத்துக்கோ சொல்லுக்கோ அவருடைய மகன் எந்த மதிப்பும் கொடுப்பதில்லை. வைகோ திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். ஆனால் பிஜேபியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு ஒன்றிய அமைச்சர் ஆக வேண்டும் என்று அவருடைய மகன் துடிக்கிறான். அதற்காக எல்லா வேலைகளையும் பார்த்து முடித்து விட்டார்கள். ஆகவே மதிமுகவுக்கு முடிவுரை எழுதுவதை தவிர வேறு வழி இல்லை. அதை வைகோவை செய்ய வேண்டிய சூழலுக்கு வந்திருப்பது இது ஒரு சோகமான நிகழ்வு.
இப்போ 350 கோடியை அபகரித்து விட்டார் திருப்பூர் துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டி இருந்தார். துரோகம் செய்து விட்டார் மல்லை சத்யா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்களை வைகோ அவர்கள் நீங்கள் இருக்கும் வரை அதை பேசும்போது வார்த்தைகளுக்கு அவ்வளவு வலிமைகள் இருந்தது. ஆனா இப்பொழுது வைகோ அவர்கள் பேசக்கூடிய ஒரு மேடை பேச்சாகட்டும், அவர் வந்து பத்திரிகையாளர்கள் அடிக்க சென்றது, இப்போ இந்த விவகாரம், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கிறது? ஏன்னா ஒரு திராவிட செயலாளராக இருந்தது.
வைகோ ஒரு கேலி பொருளாகி விட்டாரே என்று நான் விம்மி விம்மி அழுகிறேன்.
ஏன்னா மத்திய அரசாங்கமே பாராட்டிய ஒரு தலைவர் அல்ல.
அதான் வைகோ ஒரு கேலி பொருளாகி விட்டாரே என்று விம்மி விம்மி அழுகிறேன். ஒரு என்னுடைய பாட்டுடை தலைவன் இப்படி பாதை மாறி போய்விட்டானே என்று நான் துக்கப்படுகிறேன். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நிகரற்ற தொழிற்சங்க மேதை திருப்பூர் துரைசாமி 1967 அண்ணாவின் காலத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினராக திருப்பூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் பஞ்சாலை தொழிற்சங்கம் ஒன்றை நிறுவி தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து அந்த சங்கத்தை மிகுந்த வலுவான அமைப்பாக மாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் MLF ஆக அதனுடைய தலைவராக இயங்கி வரவர். வரலாற்று நாயகன் என்று நான் வாஞ்சை நிறைய வாயார புகழ்ந்த அண்ணன் வைகோவை நம்பி அவர் வந்தார். அந்த LPF என்பது MLF ஆயிற்று, மறுமலர்ச்சி லேபர் ஃப்ரண்ட் ஆயிற்று.
ம்.
அதற்கு நிதி இருக்கிறது, அதற்கு கட்டிடம் இருக்கிறது. அதை திமுக தனதாக்கிக் கொள்வதற்கு துடித்தது, விரும்பியது, அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டது, அதற்காக வழக்கு போட்டது. அந்த வழக்கை எதிர்கொண்டார், துணிச்சலாக எதிர்கொண்டார். மதிமுகவின் கோவை மாநகர பொருளாளர், என் சிந்தையெல்லாம் இன்னும் சிம்மாசனம் போட்டிருக்கிற என் செல்வ தம்பி, நான் சிறைச்சாலையில் கோவையில் இருந்த காலத்தில் எனக்கு ஆபத்துக்கு உதவியவன் அவன்தான் அந்த வழக்கை நடத்தினான். இன்றைக்கு அது திருப்பூர் துரைசாமியின் கட்டுப்பாட்டில் தான் அந்த அமைப்பு இருக்கிறது. இன்னும் அதில் இருக்கிற ரூபாயை எடுத்துக்கொண்டு போய்விட்டான்னு சொல்ல இவர் யாரு? 350 கோடி ரூபாய் சுருட்டிட்டு போயிட்டான்னு சொல்ல இவர் யாரு? அது அவர் திரட்டிய ரூபாய், அது பஞ்சாலை சங்கத்துக்கு உரிமை உள்ளது.
ம்.
வைகோ காசா? வைகோவின் அப்பன் வீட்டு பணமா அது? தொழிலாளர்களுடைய நிதி அது. அதை அவர் பாதுகாத்து இன்னும் பத்திரமாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு 350 கோடி ரூபாய் சுருட்டிட்டு போயிட்டேன்னு சொல்லியே நாளைக்கு அவர் டெபமேஷன் போட்டா என்ன ஆகும்?
கண்டிப்பா.
இது கூட பேச தெரியாதா வைகோவுக்கு? உண்மையை சொல்ல வேண்டாமா? உனக்கு யார் மீதாவது ஆத்திரம் இருந்தா ஏதாவது சொல்லுவியா? மல்லை சத்தியா என்ன பாவம் செய்தான்னு சொன்னியா? என்ன குற்றம் செய்தான்னு சொன்னியா?
அவர் ஒரு தொலைக்காட்சியில அழுதது பார்க்கும் பொழுதே.
அது மட்டுமில்ல தம்பி, அவர் கட்சிக்கு விரோத நடவடிக்கையில கட்சிக்கு வேண்டாதவர்கிட்ட எல்லாம் பேசுகிறாருன்னா யார்கிட்ட பேசணும்னு உங்க கட்சியில விதி இருக்கா? என்னங்க அக்கிரமம் இது?
கண்டிப்பா.
நீ மட்டும் நிர்மலா சீதாராமன் காலடியில போய் விழுந்து கிடப்பியா? நீ மட்டும் மோடியை கட்டி பிடிப்பியா? யார்கிட்ட பேசணும் யார் பேசணுங்கிறதுக்கு ஒன்று ஏதாவது விவரம் இருக்கா? நாஞ்சில் சம்பத்து காலையில் இன்னைக்கு செய்தித்தாள் வாங்குறதுக்கு கடைக்கு போனேன். அங்க ஒரு அதிமுக வட்ட செயலாளர் என்ன பார்த்தாரு, எப்படி இருக்கீங்கன்னு கேட்கிறாரு.
ம்.
நான் அதிமுகவையும் எடப்பாடி தலைமையும் கடுமையா விமர்சிச்சு வர்றேன். அந்த தம்பி என்கிட்ட கேட்கிறாரு, நீங்க அதிமுக பேசும் பொழுது நான் உங்களை அப்படி ரசிப்பனேன்னு சொல்றாரு, தேநீர் குடிங்கிறாரு.
தேநீர் வாங்கி தந்தாரு, குடிச்சிட்டு வந்தேன். இது நாகரிகம் இல்லையா?
கண்டிப்பா.
நீ நாகரிகம் இல்லாம பேசிட்டு இருக்க இன்னைக்கு, அதுதான் வலியா இருக்கு.
இன்னைக்கு வைகோ அவர்கள் திமுகவை விமர்சிக்காத வார்த்தைகளே இல்லை அப்படின்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு திமுகவோடு அவர் வந்து கூட்டணியோடு இருப்பது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஏன்னா நீங்க
அவர் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த மதசார்பற்ற அணிக்கு எந்த ஊனமும் வந்துவிடக்கூடாது என்பதிலே நான் மிகுந்த கவலையோடு இருக்கிறேன். ஏன்னா ஒரு பிஜேபி அல்லது வகுப்புவாத சக்திகள் ஒரு பெரு வெள்ளம் போல தமிழகத்துல புகுந்து விடுவார்களோ என்று நான் அச்சப்படுகிறேன்.
அப்பனா
தமிழ்நாட்டின் வலிமை வாய்ந்த சக்தி, மக்கள் சக்தி, விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற கட்சி இன்னைக்கு அதிமுகவோட அந்த கட்சியினுடைய சீஃப் கெட் கூட்டணின்னு அவர் சொல்லல, அமித்ஷா அறிவிக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் அமையும் என்கிறார். மந்திரி சபையில நாங்கள் பங்கேற்போம் என்கிறார். அந்த அளவுக்கு இன்னொரு கட்சியை இன்னைக்கு மீது அத்துமீறுகிறார், ஆக்கிரமிக்கிறார்கள். எவ்வளவு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு இருக்கு.
சரி, அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னா திமுக கூட்டணி வைக்கும் பொழுது அது மதச்சார்பற்ற கட்சியாக தெரியலையா?
திமுக கூட்டணி எப்போது வைத்தது? ஒரு ஓட்டில் ஜெயலலிதா சுப்பிரமணிய சுவாமியோடு சேர்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய் சர்க்காரை கவிழ்த்தார். மீண்டும் ஒரு நிலை, ஸ்திரமற்ற நிலைமை இந்திய அரசியல்ல வந்தது. நித்தியத்தை இழந்து விட்டது இந்திய அரசியல். ஏன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் கலைஞர் சொன்னார், ஒரு நல்ல தலைவன் மோசமான கட்சியில் இருக்கிறார். அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்தது அடல் பிகாரிக்கோ பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்ததாக கருதல. ஒரு ஸ்திரமற்ற சூழல் இந்தியாவில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக கொடுத்தது. ஏன்னா 77 அப்படி வந்துச்சு, கலைஞர் ஆதரவு கொடுத்தார். அடல் பிகாரி வாஜ்பாய் அரசாங்கத்தோடு கூட்டணி வைத்திருந்த காலகட்டத்தில் தான் தமிழுக்கு செம்மொழி தகுதியை நாங்கள் பெற்றோம். அடல் பிகாரி வாஜ்பாயோடு கூட்டணி வைத்திருந்த காலகட்டத்தில் தான் வாஜ்பாயினுடைய வீட்டுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு சென்று நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், கர்ம வீரர் காமராஜர் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு நேரு தந்த நன்கொடை, அதை தனியாருக்கு விற்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தனியாருக்கு விற்கக்கூடாது, அது பொது சொத்தாகவே பொது நிறுவனமாக இயங்க வேண்டும் என்று உங்கள் பிறந்த நாள் பரிசாக தாங்க எங்க அண்ணன் வைகோ தான் போய் கேட்டார் வாஜ்பாயிட்ட. அதை அறிவித்தார். கடற்கரையில கூடின கூட்டத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் நாடாளுமன்றத்தில் அறிவிக்க வேண்டியதை பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார். சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றப்படும் சொன்னார். நாங்க இதை செய்தவங்க. நாங்க வாஜ்பாயும் மோடியும் ஒன்னா,
நம்ம நாட்டுக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி ஒதுக்கி இருக்கு மத்திய அரசு. ஆனா இது வரைக்கும் என்ன திட்டங்களை நிறைவேற்றினீர்கள்னு மத்திய அரசாங்கம் கேள்வி எழுப்பினால் அதற்கு பதில் சொல்ல தயங்குவதற்கு மாநில அரசு
யார் சொன்ன பதில் சொல்ல தயங்கிறதுக்கு?
இல்ல, மத்திய அரசாங்கம் கேள்வி எழுப்பி இருக்கு இல்லையா? அப்ப நீங்க வந்து அதுக்கான பதிலே வந்து சொல்லியிருக்கலாமே திமுக அரசு.
திமுக அரசு என்னெல்லாம் செய்திருக்குன்னு மத்திய அரசாங்கம் நாங்கள் சொல்லிட்டு தானே இருக்கோம்.
அந்த
தமிழ்நாட்டுல கல்வியில முதலிடத்துல இருக்கோம். இன்னைக்கு செய்தி பாத்தீங்களா? தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு.
கல்வியில முதலிடம் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? செங்கல்பட்டு புதுப்பட்டுல இப்போ 7 நாட்களுக்கு முன்னாடி 5 குழந்தைகள் மேல்கூரை இடிந்து விழுந்து 5 குழந்தைகள் இப்போ வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஆமா,
4/4/2025 அன்னைக்கு அந்த பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டது. 3 மாதங்களில் குழந்தைகள் மேல் இடிந்து விழுந்து அவசர சிகிச்சை பிரிவில் குழந்தைகள் 5 குழந்தைகள் இருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துல 2 நாட்களுக்கு முன்னாடி கூரை ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை கூரை இடிந்து கீழே விழுந்திருக்கிறது. நல்ல வேளை குழந்தைகள் இல்லை. இப்போ இது எல்லாமே திமுக அரசு கட்டின பள்ளிகள், அது அவங்களே வந்து திறந்த பள்ளிகள். இப்போ வந்து இது எந்த தரத்தில் இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
இது தவறு தான், தவறு நடந்திருக்கிறது.
அதை கவனிக்க முடியாமல் இருக்கக்கூடிய மாநில அரசு அதற்கான பதிலே வந்து சொல்லியிருக்கணும் இல்லையா?
அது வந்து கவனிக்கப்படாது இருக்காதுங்கிறது மாவட்ட நிர்வாகமும் அந்த ஒப்பந்தக்காரர்கள் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டது.
இப்ப வரைக்கும் எந்த பதிலும் வரலையே. குழந்தைகளை சென்று மத்த கல்வி அமைச்சர் பார்த்ததாக ஒரு தகவலே இல்லையே,
இல்லை, கல்வி அமைச்சர் பார்க்காட்ட அந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கவங்க போய் அது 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 எனக்கு தெரியாது.
யாரும் போகவே இல்லையே.
போகலைன்னா தப்பு
பெற்றோர்கள் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தலைமை ஆசிரியையை வந்து அவங்க வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க தலைமை ஆசிரியர் கிட்ட. ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியே வரவில்லை. இதற்கு பதில் வந்து தமிழக அரசு சொல்லணும் இல்லையா?
சொல்லலாமே. சம்பந்தப்பட்ட நிர்வாகி நானே பள்ளி கல்வித்துறை
இதுல வந்து தமிழக அரசு கல்வியில முதலிட இப்ப வரைக்குமே வந்து திருநெல்வேலி மாவட்டங்கள்ல வந்து இப்ப வரைக்குமே மரத்தடியில பள்ளி நடக்குது, ஸ்கூல் நடத்துற உங்களுக்கு தெரியாமல் இருக்கு அந்த தகவல்கள் கண்டிப்பா.
இருக்காங்க. எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்.
இப்ப வரைக்குமே வந்து அப்புறம் கல்வித்தரம் உயர்ந்ததுக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நிறுவனம் வந்து என்னது பாராட்டினாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது இல்லையா?
கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது.
எந்த விதத்தில் உயர்ந்திருக்கிறதுங்கிறது தான் மக்களுடைய கேள்வியும் பத்திரிகையாளர்களின் கேள்வியும்.
கல்வித்தரம் தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி கற்கிற மாணவர்கள் 50% இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. நீங்க ஒரிசாவோட, உத்தரப்பிரதேசத்தோட, பீகாரோட ஒப்பிட்டால் தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் இமாலயத்தின் உச்சியில் இருக்கிறது.
தமிழகத்தின் கல்வித்தரம் உயர்ந்திருப்பதற்கு காரணம் நீங்களே வந்து ஒரு முறை சொல்லி காமராஜர் ஐயா வந்து பள்ளியை திறந்தார், அதிலிருந்து தமிழகம் வந்து அதனாலதான் வந்து கல்வியே வந்து உயர்ந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமா, ஆமா. அதனுடைய தொடர்ச்சியாக காரியங்களையும் திமுக அரசு செய்திருக்கிறது.
திமுக என்ன செய்தது என்பதுதான் மக்களுடைய கேள்வியும். மத்திய அரசாங்கத்தினுடைய 11 லட்சம் கோடியில வந்து
மத்திய அரசாங்கத்தால எங்களை கேள்வி கேட்க உங்களுக்கு யோகியதை இல்லை.
எப்படி இல்ல,
2252 கோடி ரூபாய் 42 லட்சம் மாணவர்களுக்கு அனைத்து கல்வி திட்டத்திற்கு தர வேண்டிய தொகை தர முடியாதுன்னு தர்மேந்திர பிரதான் அறிவிக்கிறார். பள்ளி கல்வி என்ன செய்தான்னு கேட்குங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று தர்மேந்திர பிரதான் வீட்டுல போய் இந்த நிதியை விடுவீங்கன்னு 40 எம்பிக்களும் சேர்ந்து கேட்கலாம்.
நீங்கள் போட்ட கையெழுத்திற்கான நிதியை நாங்கள் ஒதுக்கிவிட்டோம், அதை செய்து விட்டீர்களா?
என்ன கையெழுத்து போட்டோம்?
மும்மொழி கொள்கைக்கான
மும்மொழி கொள்கை ஏற்க முடியாது,
அப்புறம் ஏன் கையெழுத்து போட்டீங்க?
கையெழுத்து போடல.
அதற்கான வந்து கையெழுத்து போட்டதற்கான பத்தி அவங்க போட்ட வந்து
காமிக்க சொல்லு, ஆம்பளை எவனாவது இருந்தா காமிக்க சொல்லுண்ட.
அதை ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்களே,
மும்மொழி திட்டத்தில் எப்படிங்க கையெழுத்து போட முடியும்?
நாங்க ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்க மாநில அரசு, தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்காங்க.
நாங்க எப்படிங்க ஒத்துக்கொள்வோம்? தமிழ்நாடு ஒத்துக்கொள்ளாது.
கையெழுத்து போட்டதுனாலதான் முதல் கட்ட நிதியை வந்து அவங்க ஒதுக்குனாங்க.
அது
முதல் கட்ட நிதியை அதனாலதான் ஒதுக்கணும், அதை நீங்க செய்யவே இல்லை, அதை செய்து முடியுங்கள் தானே சொன்னாங்க.
மும்மொழி திட்டத்தை தமிழ்நாடு ஏற்காது.
மும்மொழி கொள்கை. இப்போ எங்களுடைய கேள்வி என்னன்னா, உங்களுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழி படிக்கலாம், எங்களுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழியை கற்க கூடாதா?
படிக்கலாமே, யார் வேணாலும் படிக்கலாமே.
அததானே மத்திய அரசாங்கம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தி கட்டாயம் அப்படின்னு சொன்னாங்க.
இங்க பாருங்க, மூணாவது மொழி.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தி கட்டாயம்னு சொன்னாங்க.
ஆமா, எதிர்த்தோம், போராடணும், சிறை சென்றோம், சித்திரவதை அனுபவிச்சோம், செத்து மடிஞ்சோம்.
ஆனா இப்போ இந்தி கட்டாயம் கிடையாது, ஹிந்தி வேண்டாம், மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டாம், தேசிய மொழியை நீங்க கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. அப்ப கத்துக்கிட்டு போறாங்களே.
ஏன் சொல்ற? உத்தரப்பிரதேசத்துல செய்வியா இத? குஜராத்ல செய்வியா? பீகார்ல செய்வியா?
எல்லா மாநிலங்களுக்குமே கொண்டு வரதாக.
ஒரு மாநிலத்தில முடியாது. நாங்க ரெண்டு மொழி இருமொழி திட்ட நடைமுறைப்படுத்தினால்தான் தமிழர்கள் தரமான இடத்துல இருக்காங்க.
அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் வந்து மூன்றாவது இது என்ன எப்படி
நாசா விண்வெளி கூடத்துல இருக்கிறாங்க. சந்திராயன் விட்டுருக்கோம்னா தமிழர்கள் இந்தி கற்காததுனால
ஏழை குழந்தைகளுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழியை கற்க கூடாது அப்படின்னா ஏன் கற்க கூடாது?
கற்க கூடாது. அது அவங்க குடும்பத்துல அரசு கத்துக் கொடுக்க முடியாது.
உங்களுடைய குழந்தைகள் கற்கலாம்,
அவங்க பெற்றோர்கள் நினைச்சா கத்துக் கொடுக்கட்டும்.
பெற்றோர்கள் நினைத்தாலா?
ஆமா,
அவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் வந்து அதற்கான வந்து
ஆங்கிலமும் தமிழும் தான். ஆங்கிலம் கற்றால் மட்டும்தான் உலகளாவிய புகழையும் உலகளாவிய பெருமையையும் ஒரு தமிழன் பெற முடியும். அதை இன்னைக்கு பெற்றுட்டு இருக்கோம்.
இது எப்படி இல்ல ஆ ராசா அவர்கள் கிட்ட வந்து எம்பி கிட்ட ஒரு கல்லூரி மாணவி கேள்வி எழுப்புறாங்க, உங்களுடைய குழந்தைகள் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல வந்து படிக்கிறாங்களா?
பீகார்காரனா பெற்று இருக்கான், படிக்கிறாங்க.
உங்களுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழியை கற்கவில்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புனதுக்கு இப்ப வரைக்குமே அவர் பதில் சொல்லல. ஏன் பதில் சொல்லல? ஒரு பொது மேடையில் பதில் சொல்லியிருக்க வேண்டியதானே?
இல்ல, அவரு பதில் சொல்லி இருக்காரு. இதுல தப்புறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல பதில் சொல்லி இருக்கலாமே. சரியான கேள்வி சரியான கேள்வின்னு மட்டும் தானே சொல்லியிருக்காரு.
மூன்றாவது மொழியை கற்பதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு.
அதை அவர்கள் பெற்றோர்கள் தீர்மானிக்க வேண்டும். அரசு அதுக்கு செய்ய முடியாது.
அதற்கான நிதியை மத்திய அரசாங்கம் கொடுக்குது. கற்கக்கூடிய குழந்தைகள் கற்றுக்கொள்ளுங்கள் தானே சொல்றாங்க.
இங்க இந்தி பிரச்சார சபை சென்னையில இருக்கத்தானே செய்து படிச்சுட்டு தானே இருக்காங்க.
இப்போ குழந்தைகள் இப்போ ஹிந்தி மட்டும் கட்டாயம் என்று காங்கிரஸ் போல் சொல்லியிருந்தார்
சிபிஎஸ்இ பள்ளியில இருக்கத்தானே செய்து, மெட்ரிக் பள்ளி ஸ்கூல்ல இருக்கத்தானே செய்து. இந்தி படிக்க கூடாது, இந்தியை குழி தோண்டி புதைக்கணும்.
ஐயா. காங்கிரஸை போல் கட்டாயம் என்று சொல்லி இருந்தால் அதை எதிர்ப்பது கண்டிப்பாக வந்து நாங்க ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆமா,
ஆனா தேசிய மொழிகள், அதாவது ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இதில் ஏதாவது 10 மொழி, 12 மொழிகள்ல எதை வேணாலும் ஏதாவது ஒரு மொழியை தானே மத்திய அரசாங்கம் சொல்லுது.
படிக்கட்டும் படிக்கட்டும் படிக்கட்டும். படிக்க கூடாதுன்னு சொல்றோமா நாங்க?
அதுல வந்து தவறான ஒரு புரிதலை வந்து மக்கள் கிட்ட புகுத்துவது வந்து தவறு இல்லையா?
இல்லையே, ஒரு ஒரு
ஒரு தேசிய சொற்பொழிவாளர் நீங்களே வந்து ஒரு புரிதல் இல்லாமல் பேசுவது தவறு இல்லையா?
ஒண்ணும் இல்லையே. என் மகன் வந்து தமிழும் இங்கிலீஷ் ஆங்கிலமும் தான் படித்தான்.
இப்போ வந்து ஏதாவது ஒரு இல்ல அடிஷ்னல் லாங்குவேஜ் கத்துக்கிறது தவறுன்னு சொல்றீங்களா?
மூணாவது மொழி கற்கலையே, தவறு இல்லையே, படிச்சிக்கோ. உங்க பெற்றோர்கள் அதை தீர்மானிக்கட்டும். அரசு அதுக்கு உதவ முடியாது.
ஏன் உதவ முடியாது?
ஏன் உதவணும்?
நம்மளுடைய குழந்தைகள் நாலேஜபிளா இருக்கிறது நல்லது தானே.
நாலேஜ் பண்ணா நீ இங்கிலீஷ் தான் படிக்கணும்.
இங்கிலீஷ்ல மட்டும் நாலேஜ் இருக்கிறது தெரிஞ்சுக்கலாமா?
இங்கிலீஷ் படிச்சாதான் நாலேஜ் வரும். ஹிந்தி படிச்சா என்ன செய்யலாம்?
இல்ல,
ஹிந்தி படிச்சா பாப்கார்ன் விற்கலாம், வேற என்ன செய்ய முடியும்?
ஹிந்தி மட்டுமே சொல்லல, மத்திய அரசாங்கம் இந்தி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவில்லை.
நீ அதை உத்தரப்பிரதேசத்துல நடைமுறைப்படுத்து, குஜராத்ல நடைமுறைப்படுத்து, ராஜஸ்தான்ல நடைமுறைப்படுத்திட்டு வா.
கொடுத்த நிதிக்கான அப்படின்னா மத்திய அரசாங்கம் கேட்கிற கேள்வியும் கொடுக்கிற நிதிக்கான திட்டங்களை சரிவர செய்து முடியுங்கள், நாங்கள் நிதியை தரோம்.
சரிவர இந்தியாவிலே சரிவர செய்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான்.
அப்படி எடுத்துக்கிட்டா இப்போ நேத்து 5 குழந்தைங்க அடிபட்டு இருக்காங்களே, அதுக்கான பதில சொல்லணும்.
அது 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 ஒரு விபத்து. நீங்க விபத்தை கடந்து போகணுமே தவிர,
எப்படி 3 மாசத்துல கட்டின கட்டடம்
ஆமா, அது குற்றவாளி தான். அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி, அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி, அது அந்த ஒப்பந்தக்காரர் குற்றவாளி, அதை கண்காணிக்காத பிடிஓ குற்றவாளி.
அதான் இப்போ இந்த வீடு வந்து நீங்க வாங்கி 3 மாசத்துல இடிஞ்சு கீழே விழுந்தா நீங்க
சொல்றேனா?
கல்வி அமைச்சர் குற்றவாளி, அதை கண்டுக்காத வந்து தமிழக முதல்வர் குற்றவாளி தானே சொல்றோம்.
குற்றம். நான் என்ன சொல்றேன், அது ஒரு விபத்து நடந்து மக்கள் எல்லாம் கேட்கல, மக்கள் ஒண்ணும் கேட்க மாட்டாங்க.
இதெல்லாம் மக்களுடைய கேள்விங்க ஐயா. நீங்க ஒவ்வொருத்தரையும் வந்து நீங்க போய் சந்திச்சால் மட்டும்தான் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய கருத்து.
டெய்லி முதலமைச்சர் சந்திச்சுட்டே தான் இருக்காரு.
எதற்காக இப்ப அதுக்குதான் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, ஓரணியில் தமிழ்நாடு ஓடிபி நம்பரை வாங்கக்கூடாதுன்னு, ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே.
ஆமா, ஓரணியில் தலைவரோடு சந்திச்சுட்டு இருக்காருல்ல. சந்திக்கிற துணிச்சல் இருக்குல்ல.
அவங்களுடைய பர்சனலான ஓடிபி நம்பரை பெறக்கூடாதுன்னு நீதிமன்றம் வந்து குற்றம் வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, சொல்லியாச்சு, நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம்.
இப்போ அப்ப அதை செஞ்சதும் தவறு தானே? புரிதல் இல்லாமல் ஒரு விஷயத்த செய்யறது தவறு தானே?
தவறெல்லாம் கிடையாது, தவறெல்லாம் கிடையாது.
இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து ஒரு விஷயம் வெளியிட்டு இருந்தாரு. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருந்ததற்கு கலகம் மூட்டுகிறார்கள் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாரு. ஆனா காமராஜர் ஐயாவை பற்றி திருச்சி சிவா அவர்கள் பேசியது தவறு இல்லையா?
தவறு.
அது நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக தவறு.
ஏன்னா இப்போ
சிவா பேசி இருக்க கூடாது. காமராஜரை பற்றி பேச 1000 செய்தி இருக்கு.
தமிழருவி மணியன் அவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
தமிழருமணி நேற்று ஒரு தினமலர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, அதெல்லாம் நான் படிச்சேன்.
ஆமா.
காமராஜரை பற்றி பேசியது சிவா பேசியது தவறு.
அப்படின்னா அதற்கான மன்னிப்பு வந்து கேட்டிருக்கலாம் இல்லையா?
அவர் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன்னு சொல்லிட்டாரு, வருத்தம் தெரிவித்துக் கொள் சொல்லிட்டாரு.
இல்ல, வருத்தம் அப்படிங்கும் பொழுது இந்த வார்த்தையை பேச வேண்டாம்.
யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல, தமிழக காமராஜர் அப்படிங்கிறது இது வந்து காங்கிரசுக்கு மட்டும் பொதுவான தலைவர் கிடையாது, அனைவருக்கும் பொதுவான தலைவர்.
இந்தியாவுக்கே பொதுவான தலைவர். ஆமா, வருத்தம் தெரிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னா அந்த வார்த்தையை வந்து பேசியது
காங்கிரஸ்காரர்கள் அதை அங்கீகரிச்சுட்டாங்க.
இதை காங்கிரஸ் யார் அங்கீகரிச்சாங்க? இப்ப செல்வ பெருந்தகையை வந்து பேசி முடித்து விட்டோம், இதற்கு மேல் வந்து இந்த வார்த்தைகளை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
செல்வ பெருந்தகை அங்கீகரிச்சுட்டாரு. ஆமா, சொல்லிட்டாரு.
இப்ப வரைக்கும் போராட்டம் நடக்குது.
மக்களெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க.
திருப்பூரில் போராட்டம் நடக்கிறது என்று ஒரு செய்தியை கேள்விப்பட்டதால் தான் உடல் நலம் சரியில்லாமல் சென்று விட்டது முதல்வருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படின்னு நான் சொல்லலைங்க ஐயா. திருப்பூரில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நாடார் சங்கத்தின் தலைவாக நடக்கிறது.
நடத்தட்டும், நடத்தட்டும், நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
இப்படி ஒரு பிரச்சனை.
காமராஜருக்கு நாங்க என்னெல்லாம் செய்திருக்கோம்னு சொல்லட்டா?
காமராஜருக்கு அனைத்து கட்சியினருமே எல்லாருமே செஞ்சிருக்காங்க.
இல்ல. தமிழ்நாடு அரசு காமராஜர் பிறந்த நாளை என்ன நாளாக அறிவிச்சிருக்கு தெரியுமா உங்களுக்கு?
கல்வி வளர்ச்சி நாள்.
ஆமா, காமராஜருக்கு நினைவு மண்டபம் கட்டினது யாரு? எமர்ஜென்சி காலத்துல காமராஜரை கைது செய்வதற்கு அன்றைக்கு டெல்லியில் இருந்து அழுத்தம் வந்த பொழுது காமராஜரை பாதுகாத்தது யாரு? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
திமுக தான் பாதுகாத்துச்சு அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம்
ஆமா ஆமா, கைது செய்ய சொன்னாங்க டெல்லியில இருந்து, கைது செய்ய முடியாதுன்னாரு. நெருக்கடி வந்தோடனே காமராஜரே
அப்படின்னா தந்தி சுவடுகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல திருச்சி சிவா அவர்கள் பேசின வார்த்தைகளும் கருணாநிதி ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தைகளும் வந்து அதுல வந்து தெளிவாக பதிவிடப்பட்டுள்ளது.
கேளுங்க, காமராஜருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி தமிழ்நாட்டு அரசியல்ல.
அப்போ ஆட்சி காலத்தில் வந்து திமுக தானே இருந்தது.
காமராஜருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, கேட்டீங்களா?
ஆமா ஆமா
அதான் அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கள அரசியல்.
ஆமா.
காமராஜரை எதிர்த்து கடுமையாக விமர்சனம் செய்துதான் 67 திமுக ஆட்சிக்கு வந்தது. இதுல என்ன இருக்கு?
அத வந்து யாருமே மறுக்க, அரசியலை நான் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை.
அது அரசியலுங்க.
ஆனா வந்து இப்ப திருச்சி சிவா அவர்கள் பேசியதற்கும்
என்ன சொல், திருச்சி சிவா சொன்னது தப்பு.
இப்போ காமராஜரை வந்து கைது செய்யாமல் காப்பாற்றியது வந்து கருணாநிதி தான் அப்படின்னு சொல்றதை வந்து ஏத்துக்க முடியாது இல்லையா?
ஏத்துக்க முடியாட்டா நான் என்ன செய்யறதுக்கு?
ஏன்னா தந்தி சுவடுகள்ல அந்த வாக்கியங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதே.
கேளுங்க, எமர்ஜென்சி காலத்துல தமிழ்நாட்டுல எமர்ஜென்சி எதிர்த்த தலைவர் வந்து கலைஞர். ஆட்சி போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன், revoke emergency release national leaders என்று முழங்கி நெருக்கடி நிலைக்கு எதிராக முதல்ல தீர்மானம் போட்ட கட்சி திமுக. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பரந்து விரிந்த இந்த பாரத நாட்டில் தண்டவாளங்களை எண்ணி கணக்கிடக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவன் சோசலிஸ்ட் ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு அடைக்கலம் கொடுத்த நாடு எங்கள் கலைஞர் ஆண்ட தமிழ்நாடு. அதுல இருந்த இந்த தமிழகத்தையும் ஜனநாயகத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு கலைஞர் ஆட்சியை இழந்தார்.
இந்த நாட்டில் எமர்ஜென்சி எதிர்கொண்டார். கழக முன்னோடிகள் கைது செய்யப்பட்டார்கள்.
அதற்காக தான் வந்து கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்டதா?
எதுக்கு?
இப்போ
ஆமா ஆமா, எமர்ஜென்சி எதிர்த்ததுனாலதான்.
எமர்ஜென்சி எதிர்த்ததுனாலதான் திமுகவினுடைய ஆட்சி கலைக்கப்பட்டதா?
கலைக்கப்பட்டது. வேற எதுனால?
அதை தான் நான் சொல்றேங்க ஐயா. இப்போ நாங்கள் வந்து படித்து தெரிந்து கொள்கிறோம்.
ம்
தந்தி சுவடுகள்ல வந்து ரொம்ப தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது.
ம்
காமராஜர் இறந்ததுக்கு அப்புறம் 3 மாதங்களில் வந்து ஆட்சி கலைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆமா, எமர்ஜென்சி எதிர்த்ததுனாலதான் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது.
எமர்ஜென்சி எதிர்த்ததுனால வந்து கலைக்கப்பட்டதா?
ஆமா, வேற எதுனால?
ஆட்சி சரியில்லை என்று தானே கலைக்கப்பட்டது.
ஆட்சி சரியில்லைன்னா கலைக்க அவன் யாரு? அவன் ஆட்சி நல்லா இருக்கா? அரசியல் சட்டத்தினுடைய 356வது பிரிவே கேள்விக்குறியாயிடுச்சு.
இன்னைக்கு தமிழக முதல்வர் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ அப்போலோவில் இருந்து தேனாம்பேட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போயிருக்காங்க. திரும்பவும் வந்து கிரீம்ஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு என்ன உடல்நிலைக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, டாக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ நலமுடன் இருக்கிறாரா?
நலமுடன் இருக்க வேண்டும் என்று நான் காலமகளை யாசிக்கிறேன்.
இல்ல, அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து அவருக்காக வந்து சொல்லியிருக்காங்க.
நலமுடன் இருக்க வேண்டும் என்று காலமகளை யாசிக்கிறேன்.